என் அன்பு தங்கமே, நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதி உன் கண்ணில் பட்டது என்றால் நீ நிச்சயமாக கேள். உன்னால் நம்ப முடியாத ஓர் அதிசயம் ஒன்று இந்த தேதியில் உனக்கு நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்ன நடக்கப் போகின்றது? நம் வாழ்க்கை நமக்கு எதை கொடுக்கப் போகின்றது? ஏற்கனவே நடத்தி கொடுத்த அதிசயங்கள் எல்லாம் போதாதா? இதற்கு மேலும் நமக்கு எதைத்தான் காண்பிக்கப் போகின்றது என்று நினைக்கிறாயல்லவா? இந்த வராகமூர்த்தி நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையுமே நான் சரியாக சொல்லித் தந்து கொண்டிருக்கும் இந்த காலம் இனி உனக்கு எப்பொழுதும் நல்லது நடப்பதை நீ கண்கூடாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உனக்கென்று நான் தரக்கூடிய விஷயங்கள் இனி என்னாலும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற நன்மைகளை உனக்கு முன்னிறுத்துவதை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நான் உன் முன்னால் வந்து நிற்கும் இந்த நேரம் நீ எதற்காக மனம் கலங்கி நிற்கிறாயோ அந்த விஷயம் உனக்கான மிக பெரிய புரிதலை கொடுக்க வேண்டிய நேரம். உன்னுடைய மனக்குழப்பத்திற்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய நேரம். உன்னை சுற்றி என்ன நடக்கிறதோ அவை எல்லாமுமே உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டிய நேரம். இனி நடக்கும் எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கு நல்லதையே கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எத்தனையோ முறை உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் பொழுதெல்லாம் என் பிள்ளை நீ எதையுமே நினைத்து வருந்திக் கொண்டிருக்காமல் உனக்கென்று நான் தரக்கூடிய இந்த சூழ்நிலைகளை நீ கவனமாக புரிந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் எந்த இடத்திலும் நாம் விரும்பியது நமக்கு கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய். எந்த இடத்தில் எல்லாம் உன் மனது கலக்கமடைகிறதோ அதை அந்த இடத்தில் அப்படியே நீ நிறுத்தி வைத்துவிடு. தேவையில்லாமல் எதையாவது நினைத்து நீ யோசித்து கொண்டிருக்காதே. உனக்குரிய மனக்குழப்பங்களை இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு எந்த நல்லதையும் நடக்காமல் செய்துவிடும். எந்த நன்மைகளையும் உனக்கு கிடைக்க விடாமல் செய்துவிடும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் உன்னை சூழ்ந்து வருவது என்னவாக இருந்தாலும் நீ ஆசைப்பட்டால் உன்னால் எதையும் மாற்றிவிட முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கை உனக்கு எதையுமே கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கும் பொழுது நாம் விரும்பியதும் நமக்கு கிடைக்கத்தான் வேண்டும். நாம் ஆசைப்படுவதும் நம் வசமாகத்தான் வேண்டும். ஆனால் அது என்னவென்பதில் முதலில் கவனம் வேண்டும். நாம் கேட்பது நியாயம்தானா? நாம் யோசிப்பது சரிதானா?
நாம் ஆசைப்படுவது உண்மையானதுதானா என்பதனை எல்லாம் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எந்நேரமும் நான் வருகிறேன் என்பதனை இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நீ உணரத் தொடங்கி விட்டாயல்லவா? இந்த வராகமூர்த்தி உனக்கு பேசுகின்ற நேரம் உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் நீங்க வேண்டும். நான் உனக்காக பல கடல் தாண்டி உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். உன்னோடு பேசிவிட பல விஷயங்களை சுமந்து நான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது என்பதனை எல்லாம் நினைத்து இனிமேலும் ஒரு பொழுதும் நீ வருந்தக்கூடாது. உனக்காக நான் தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் இனி எப்பொழுதுமே நீ நினைத்து வேதனைப்படக்கூடாது. நான் எதை தர எண்ணினாலும் அது உனக்கே உனக்கானதாக மாறப்போவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். முன்னின்று எதையுமே நடத்தி உன்னுடைய வாழ்க்கையை உனக்கே உரித்தானதாக்கி நான் எப்பொழுதும் உன் வெற்றியை உனக்கு கொடுக்க நினைக்கும் இந்த நேரம் என்ன நடக்கிறது என்றாலும் அவை எல்லாமுமே உனக்கு நேர்மறையான விஷயங்களை கொடுக்க தயாராக இருக்கிறது. ஆனால் இந்த விஷயங்களை பெறுவதற்கு நீயும் உன்னை தயாராக வைத்திருக்க வேண்டும். உனக்குள் எதிர்மறையான விஷயங்கள் அதிகமாக இருப்பதனால் நேர்மறையான சிந்தனைகள் உனக்குள் இல்லாமல் போய்விடுகின்றது. நேர்மறையான விஷயங்கள் உனக்குள் இருந்து உனக்கான நம்பிக்கைகளை கொடுக்காமல் போய்விடுகின்றது. இனி என்னதான் நடக்கும், ஏது நடக்கும் என்று எல்லாம் நீ சிந்தித்து கொண்டிருப்பதை விட எத்தனையோ முறை நான் தந்தது உனக்குள் கொடுத்த மாற்றங்களை நீ யோசிக்க வேண்டும். இப்படியே இருந்து விடுமா இந்த வாழ்க்கை என்று நீ நினைத்த பொழுதெல்லாம் எல்லாவற்றையுமே நான் உனக்கு சரி செய்து தந்திருக்கின்றேன். எல்லா நிலைகளையுமே நான் உனக்கு என்னவென்று உணர்த்தி இருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கும் வரை நான் எதிலுமே உன்னை நான் தத்தளிக்க விட்டதில்லை. எந்த விஷயத்தையுமே உனக்கு கிடைக்க விடாமல் நான் செய்ததில்லை. உனக்குள் ஏற்படுத்துகின்ற ஆயிரம் ஆயிரம் மாற்றங்களை நான் உனக்குள் நின்று எப்பொழுதுமே உன்னுடையதாக மாற்றி கொடுத்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. வராக மூர்த்தியினுடைய அன்பு அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை. என்னுடைய அன்பினை அவ்வளவு சுலபமாக யாரும் பெற்று விடுவதில்லை. உனக்கு அது கிடைக்கின்ற பொழுது நீ எப்பொழுதுமே அதையெல்லாம் யோசித்து வருந்தி கொண்டிருக்காதே. எப்பொழுதுமே இதையெல்லாம் நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கென்று நான் நடத்துவது இனி என்னாலும் உனக்குள் இருக்கின்ற மாற்றத்தை தருவது போல இனியும் நீ விரும்பியதை உனக்கு தரும். நீ வேண்டியதை உன் கைகளில் ஒப்படைக்கும். சுற்றி இருந்து தீமைகளை என் பிள்ளைகளுக்கு செய்ய நினைக்கின்றவர்களை நான் நிச்சயமாக ஒரு கை பார்க்கத்தான் செய்வேன். அவ்வளவு சுலபமாக யாரையும் நான் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அவ்வளவு எளிதில் யாராலும் என்னுடைய பார்வையிலிருந்து தப்பித்து விட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் என்னவாக இருக்கிறது என்பதனை உணர்ந்து கொள்ள அவ்வளவு எளிதில் யாராலும் முடியாது. உண்மையான நெஞ்சமும் நேர்மையான உள்ளமும் கொண்டவர்களால் மட்டுமே நான் என்ன நினைக்கிறேன் என்பதனை புரிந்து கொள்ள முடியும். இந்த வராகமூர்த்தி நான் இன்று உனக்கு எதை நடத்துகிறேன் என்பதனை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இத்தனை நேரம் உனக்கு கொடுத்திட்ட விஷயங்கள், இத்தனை காலம் உனக்கு கிடைத்திட்ட விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நீ சரிவர உணரத்தான் வேண்டும். உன் முன்னால் நான் நிற்கும் இந்த நேரத்தை நீ எப்பொழுதும் கவனமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நடக்கின்ற எதையுமே நீ யோசித்து வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பதையெல்லாம் நீ உணர்கின்ற காலம் உன்னை சுற்றிலும் எல்லாமுமே நமக்கு சரியாகவே நடக்கும். இது இத்தனை காலமும் உனக்கு ஏற்படுத்திய துன்பங்களை எல்லாம் தாண்டி உனக்கு நடத்தக்கூடிய நன்மைகளையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராக மூர்த்தியினுடைய அருள் ஒருவரினுடைய வாழ்க்கையில் கிடைத்திருக்கிறது எனும் பொழுது இந்த இடத்தில் நீ உனக்கு விரும்பிய விஷயங்களை மீட்டெடுக்க துணிந்து விட வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் நடப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காதே. நல்லது நடக்கும் என்பதனை நீயே தெரிந்து கொள்வாய். உனக்கான நம்பிக்கை உன்னை தேடி வரும் என்பதனை நிச்சயமாக நீயே புரிந்து கொள்வாய். இத்தனை நிலையிலும் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ எதிர்கொள்கிறாயோ, எது வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ, அதை நான் உனக்கு கொடுக்க தயாராக இருக்கின்றேன். கஷ்டங்களை கொடுப்பதும் நஷ்டங்களை கொடுப்பதும் இவர்களின் விருப்பமாக இருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையதல்லவா? இந்த வராகமூர்த்தி அது என்னுடைய பொறுப்பல்லவா? நான் ஒருபொழுதும் இந்த பொறுப்பில் இருந்து தவற மாட்டேன். ஒருபோதும் இந்த பொறுப்பை நான் விட்டுவிட மாட்டேன். எந்த இடத்தில் யாரால் எனக்கு எந்த நல்லது நடக்கிறதோ அந்த நல்லதை நான் நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நன்மையை நான் உனக்கு நிச்சயமாக சரியாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை கடந்து நீ விரும்பியதை எல்லாம் நிச்சயமாக பெற்றெடுக்க பொழுது உனக்கு நடப்பது எல்லாமும் இனி நன்மையை தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கென்று நான் தரக்கூடிய விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை சொல்வதை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்வாய்.
நம்பிக்கை கொண்டு இரு. உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நீ எதிர்பார்த்தது எல்லாமுமே உன் வசமாக கிடைக்கும். வராக மூர்த்தியை கண்டவுடன் என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாமுமே உன்னை விட்டு விலகி ஓடுகிறதல்லவா? அது போதும். அதுவே எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அல்லவா? நான் உன்னை தேடி வந்ததற்கு எனக்கு கிடைத்த மிகப்பெரிய சந்தோஷம் இது போதும். உன் முகத்தில் சந்தோஷத்தை நான் கண்ட பிறகு நிச்சயமாக மீண்டும் இந்த சந்தோஷம் நிலைத்திருக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் தொடர்ந்து செய்திட நான் உன்னை தேடி வருவேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இந்த வராக மூர்த்தியினுடைய அன்பினால் நீ இழந்ததை எல்லாம் பெறுவாய். நீ ஆசைப்பட்டதை எல்லாம் அடைவாய். எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகள் நடந்தாலும் அதுவெல்லாம் நாளைய தினம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும். என் அன்பு தங்கமே, இந்த வராக மூர்த்தியினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.